ஹாய், நான் மேகலா. ஆடிப்பூரம் ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வாருக்கு மகளாக ஆடி மாத பூர நட்சத்திரத்தன்று அவதரித்தார். ஆடிப்பூரம் இந்த ஆண்டு 2024 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி சாயந்தரம் வரைக்கும் இருக்குது. பூஜை செய்யும் நேரம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி மாலை 7:30லேருந்து 8:30க்குள்ளேயும் பூஜை பண்ணலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி காலையில் 9:15லேருந்து 10:15க்குள்ளே பூஜை பண்ணலாம். இல்லைன்னா 7ஆம் தேதி மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே கூட பூஜை பண்ணலாம். நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதா இருந்தால் ஆண்டாள் விக்கிரம் இருந்தாலோ, இல்லை மகாலட்சுமியோட விக்கிரம் இருந்தாலோ, வராகி அம்மா விக்கிரம் இருந்தாலோ, ஏதாவது ஒரு அம்மனோட விக்கிரத்தை வச்சு மஞ்சள், குங்குமம், சந்தனம் அபிஷேகம், இந்த 3 அபிஷேகமும் செய்து வளகாப்பு செய்யணும். வளகாப்பு பண்ணுறதுக்கு வளையல் மாலையாக கூட போடலாம். நெய்வேத்தியமாக பாசிப்பயிரை வச்சு பாயாசமும் செய்யலாம், இல்லை பாசிப்பயிறு சுண்டலும் செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் கலசம் வைக்கிறதா இருந்தால் வாழைப்பூ கலசம் வைக்கிறது ரொம்ப நல்லது. திருமணம் நடக்கிறதுக்காண்டியோ இல்லை திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலோ தீபம் ஏற்றுறது மருதாணி தீபம் ஏற்றலாம். குழந்தைக்காண்டி தீபம் ஏற்றுறவங்க பாலாடை தீபம் ஏற்றணும். ஒரு நாள் வழிபாடு செய்கிறவங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு, அதாவது 6ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாள் மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். 21 நாள் வழிபாடு செய்கிறதா இருந்தால் இந்த ஆடி பூரத்தன்றையில் இருந்து ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 21 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நான் ஏற்கனவே மருதாணி தீபம் எப்படி போடணுங்கிறதும் போட்டிருக்கேன். அதே மாதிரி பாலாடை தீபம் எப்படி போடணுன்னு வீடியோ போட்டிருக்கேன். வாழைப்பூ கலசம் வைக்கிறதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். Thank you.